மைனாக்கு இந்த குயிலை பிடிக்கவே பிடிக்காது. ஆனா எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க பாப்போமா இந்த கதையில? அழகா பாடுற இந்த குயில எல்லா காட்டு விலங்குகளும் பாராட்டுறது இந்த மைனாக்கு பிடிக்கல. நம்மளும் தானே அழகா பாடுறோம், ஏன் எல்லா விலங்குகளும் அந்த குருவிக்கே கை தட்டுறாங்க, நம்மளையே யாரும் பாராட்ட மாட்டாங்கன்னு இந்த மைனா எல்லா விலங்குகிட்டையும் போய் பேச, மைனாவோட பொறாம குணத்தை சரி செய்யணும்னு காட்டு விலங்குகள் எல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணாங்க. நானே மைனா கிட்ட போய் பேசுறேன்னு மயில் கிளம்புச்சு. குருவி பாடுறது பிடிக்கவே இல்லைன்னு மைனா மயில் கிட்டையும் சொல்லுச்சு. குயிலும் நம்மள மாதிரி ஒரு பறவை, அதை நம்மளே இப்படி சொல்லக்கூடாது. நம்ம நம்ம திறமையை காமிச்சா நமக்கான பாராட்டு நமக்கும் கிடைக்கும்னு மயில் மைனாக்கு அறிவுரை சொல்லுச்சு. ஔவியம் பேசேல், பொறாமை பேச்சு நம்மை வளர்க்காது, வீழ்த்தும். இது ஔவையாரின் ஆத்திச்சுடி வரிகள்.